Tallakulam எலும்பு ரோஸ்ட், மார்க்கெட் மட்டன் நெஞ்சு சாப்ஸ், சிம்மக்கல் வெங்காய குடல், விளக்கு தூண் ஜிகிர்தண்டான்னு மதுரை உணவுகளை சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. நல்ல வெரைட்டியா ருசியா சாப்பிடலாம்.
Hola! Your dream vacation to Europe starts from rupees ninety-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
ஹமாஸினுடைய அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹானியா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த விஷயத்தை பத்தி எங்களுக்காக கொஞ்சம் பிரீஃப் பண்ண முடியுமா சார்?
இஸ்மாயில் ஹனியா வந்து ஹமாஸுடைய ஆரம்பகால உறுப்பினராக இருந்தவர். அவர் வந்து கொல்லப்பட்டது என்பது ஒரு எளிதாக கடந்து போய்விட முடியாது என்பதுதான் எல்லோரும் கணிக்கின்ற ஒரு செய்தி. சில மாதங்களுக்கு முன்புதான் ஈரானுடைய ஜனாதிபதி வந்து ஹெலிகாப்டர் விபத்தில் கொல்லப்பட்டார். அதுக்கு சதியா அப்படின்னு கூட பேசப்பட்டது. ஆனால் ஈரான் அரசு இது விபத்து தான் சொல்லி அந்த பிரச்சனையை முடிச்சுட்டாங்க. இப்ப புதிய அதிபராக வந்து மசூதுங்கிறவரை வந்து தேர்ந்தெடுத்து அந்த தேர்ந்தெடுத்த நிகழ்வுக்குத்தான் இந்த இஸ்மாயில் ஹனியா போயிருக்கார்.
ஆமா. ஆனா இஸ்மாயில் ஹானியா இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் வந்து எந்த ஒரு கிளைமும் பண்ணவே இல்லையே.
பயப்படுறாங்கல்ல, ஈரான்ல நடந்திருக்கு இந்த விஷயம். இப்போ வந்து லெபனான்லயோ சிரியாவிலேயோ பாலஸ்தீனத்திலேயோ நடந்திருந்தால் நாங்க தான் செஞ்சோம்னு வெளிப்படையா சொல்லிடுவாங்க.
இது இஷ்யூ கிடையாது.
அது இஷ்யூ இல்லை, ஏன்னா அது ஏற்கனவே யுத்த களமா இருக்கு. இஸ்ரேலை பொறுத்தவரை எப்பொழுதுமே ஒரு ஹிட்லிஸ்ட், இவர்கள் எல்லாம் எதிர்காலத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் கொல்லப்படுவார்கள். அப்படித்தான் யாசர் அரஃபாத் கொல்லப்பட்டார், அப்படித்தான் அகமது யாசின் கொல்லப்பட்டார், அப்படித்தான் அப்துல் அஜீஸ் கொல்லப்பட்டார், ஹமாசுடைய துணைத் தலைவராக இருந்த சலே அல் அரூரி கொல்லப்பட்டார். இஸ்மாயில் ஹனியா கொல்லப்படுவார் என்று இஸ்மாயில் ஹனியாவுக்கே தெரியும். இன்னைக்கு இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டதுக்கு சீனா கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு.
ம்.
முதல் நாடா இஸ்லாமிய நாடுகளை விட முதல் முந்திக்கொண்டு சீனா கடுமையாக இஸ்ரேலை எச்சரித்திருக்கிறது. இப்ப சீனாவும் ஈரான் சேர்ந்து கொண்டு யுத்தத்தை ஸ்டார்ட் பண்ணா இன்னைக்கு உலக யுத்தம் தான், இது பெரிய பிரச்சனையில கொண்டு போய் முடியும். ஈரானுடைய தலைநகரத்தில் டெஹ்ரான்ல இருந்த தன்னுடைய விருந்தாளி அவருக்குண்டு ஒரு பாதுகாப்போடு இருக்கின்ற ஒரு இடத்துல அவருடைய மெய்க்காப்பாளரும் இஸ்மாயில் ஹனியாவும் கொல்லப்பட்டிருக்கார் என்றால் இது ஈரானுக்கு ஒரு பெரிய கௌரவ பிரச்சனை. இது அவ்வளவு எளிதாக முடிஞ்சிடாது. இது ஒரு நிச்சயமாக ஒரு பெரிய யுத்தமாக மாறக்கூடிய வாய்ப்பு,
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான போரா மாற வாய்ப்பு இருக்கு.
போராக மாறிவிடும் தான் சொல்றாங்க.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு எழுத்தாளர் திருமிகு pudumadam haleem அவர்கள் உள்ளார். வணக்கம் ஹலீம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கேன்.
தொடர்ச்சியா நாம இந்த உலக வரலாறு, இந்த உலக போர் அப்படின்னு இந்த உலகம் ஜியோ பாலிட்டிக்கல் சார்ந்த விஷயங்களை நாம் நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். சமீபத்துல மிக முக்கியமான செய்தி, குறிப்பாக இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்குமான போர் என்பது ரொம்ப காலமா நடந்துகிட்டு இருக்கு. அதுல பல அப்டேட்ஸ், மிக முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கு. இதுல மிக முக்கியமான சம்பவமாக ஹமாஸினுடைய அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹானியா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த படுகொலை நாங்க தான் செஞ்சோம் அப்படின்னு வந்து இஸ்ரேல் வந்து இன்னும் பொறுப்பேற்கவில்லை. ஆனாலும் ஈரானுடைய அதிபர் அவர்கள் நாங்க இஸ்ரேலை மிக கடுமையாக பழிவாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக என்ன நடந்திருக்கு, இந்த விஷயத்தை பத்தி எங்களுக்காக கொஞ்சம் பிரீஃப் பண்ண முடியுமா சார்?
இஸ்மாயில் ஹனியா என்பவர் வந்து வெறும் அரசியல் பிரிவு தலைவர் மட்டுமல்ல, பாலஸ்தீனத்துடைய பிரதமராகவும் இருந்தவர்.
ஆமாம்,
ஓகே. இரண்டாவது, ஹமாஸை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அகமது யாசின் என்பவர் வந்து அதை உருவாக்கிய போது அந்த அகமது யாசினுக்கு நேரடி உதவியாளராக இருந்தவர் இந்த இஸ்மாயில் ஹனியா.
இஸ்மாயில் ஹானி.
அப்பொழுது இஸ்மாயில் ஹனியாவுக்கு வயது இருபத்தஞ்சு தான். இன்னும் ஒன்று. இரண்டாவது, இந்த இஸ்மாயில் ஹனியா ஒரு அகதி முகாமில் பிறந்தவர். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு யுத்தத்துக்கு பின்பு அந்த குடும்பம் எல்லாம் சிதறி போன காலகட்டத்தில் பிறந்தவர்.
ம் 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 ஓகே.
அந்த அறுபதுகளில் பிறந்தவர். அறுபது வயசு தான் அவருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நபர். இரண்டாவது, இஸ்மாயில் ஹனியா வந்து அந்த ஹமாஸுடைய ஆரம்பகால உறுப்பினராக இருந்தவர். ஒன்று, ஃபவுண்டிங் மெம்பர் அப்படிப்பட்டவர்.
ஃபவுண்டிங் மெம்பர்ஸ்.
அவர் வந்து ஒரு கொல்லப்பட்டது என்பது ஒரு எளிதாக கடந்து போய்விட முடியாது என்பதுதான் எல்லோரும் கணிக்கின்ற ஒரு செய்தி. அதனால தான் ஈரான் வந்து அதிகாரப்பூர்வமாக தன்னுடைய ட்விட்டரில் இஸ்மாயில் ஹனியா சிந்திய ரத்தம் வீணாகி விடாது அப்படின்னு போட்டாங்க.
ஓகே.
அதை விட இன்னும் கூடுதலாக ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் உபைதுல்லா கொமேனி அவர்தான் வந்து அதிகார முதல் மட்டம், அவர்தான் உச்சபட்ச தலைவர். ஜனாதிபதியவே நியமிக்கக்கூடிய அதிகாரம் அந்த கொமேனிக்கு, கொமேனி குடும்பத்துக்கு இருக்கிறது.
நியமிக்கக்கூடிய அதிகாரம் கோமேனிக்கு தான் இருக்கு.
அந்த அயதுல்லா கொமேனி சொன்ன வார்த்தை தான் இன்னைக்கு ஒரு பதற்றத்தை உண்டு பண்ணியிருக்கிறது. நாங்கள் இஸ்மாயில் ஹனியாவுடைய இந்த கொலைக்கு பழி வாங்காமல் விட மாட்டோம், அது எங்களுடைய கடமை, ஈரானுடைய கடமை அப்படின்னு சொன்னதுதான் இப்ப முக்கியமானது.
விட மாட்டோம். ஈரான்ல கொண்டிருக்காங்க
அதான் சொல்றேன். ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பு ஏப்ரல் நினைக்கிறேன், இந்த ஈரானுடைய புரட்சிகர படைகளுடைய தளபதியை வச்சு அங்க சிரியால கொலை பண்ணாங்க. அதே மாதிரி அங்களுடைய தூதரகத்துல வச்சு வான்வழி தாக்குதல் மூலமா பண்ணாங்க.
வான்வழி தாக்குதல் மூலமா.
அப்பொழுதே வந்து ஈரான் வந்து அங்கிருந்து வான்வழி மூலமாக ஏவு ஏவுகணைகளை ஏவினாங்க. அது பல்வேறு இடங்கள்ல விழுந்தாலும் கூட ஒரு தாக்குதலை எடுத்தாங்க. அப்போ அதற்கப்புறம் தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. முக்கியமா சில மாதங்களுக்கு முன்புதான் ஈரானுடைய பிர ஜனாதிபதி வந்து ஹெலிகாப்டர் விபத்தில் கொல்லப்பட்டார்.
ஆமா
அதுக்கு சதியா அப்படின்னு கூட பேசப்பட்டது. ஆனால் ஈரான் அரசு இது விபத்து தான் சொல்லி அந்த பிரச்சனையை முடிச்சுட்டாங்க. இப்போ புதிய அதிபராக வந்து மசூதுங்கிறவரை வந்து தேர்ந்தெடுத்து அந்த தேர்ந்தெடுத்த நிகழ்வுக்குத்தான் இந்த இஸ்மாயில் ஹனியா போயிருக்கார்.
ஆமா ஆமா.
இஸ்மாயில் ஹனியா வந்து பலஸ்தீனத்துல வாழல, அவர் வந்து இருப்பது கத்தார்ல.
ஓகே.
இன்னும் சொல்ல போனா அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. யாது ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்குமான யுத்தம் வந்து அக்டோபர் ஏழுல இருந்து ஆரம்பிக்குது.
ஆமா, கடந்த ஆண்டு
இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டாங்க பலஸ்தீனத்துல.
கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பேர் வந்து
ஆமா, நெருங்கி ஒரு லட்சம் பேர் இன்னைக்கு காயப்பட்டிருக்காங்க.
காயப்பட்டிருக்காங்க.
அப்ப இப்படி ஒரு நீண்ட ஒரு யுத்தம் நடக்கிறது. அப்ப இந்த இந்த காலகட்டத்தில் அவர் இஸ்மாயில் ஹனியா வந்து துருக்கியில் இருந்தார் அப்பொழுது. இப்போ இந்த நிகழ்வுக்காக கத்தாரிலிருந்து போயிருக்கார். கத்தாரில் தான் இவருடைய அலுவலகம் இருக்கிறது, ஹமாசுடைய அலுவலகம் ஒன்று.
ஹமாஸுடைய அலுவலகம்.
இரண்டாவது, கத்தாரில் வைத்து இவரை கொலை செய்ய முடியாது, தாக்க முடியாது. ஏற்கனவே கத்தாருக்கும் இஸ்ரேலுக்கும் ஒப்பந்தம் சமீபத்தில் தான் போடப்பட்டது.
ஓகே
என்ன ஒப்பந்தம் என்றால், இங்கு கத்தாரில் எந்த ஒரு நிகழ்வையும் இஸ்ரேல் நிகழ்த்தக்கூடாது, எந்த ஒரு தாக்குதலும் நிகழ்த்தக்கூடாது. அதனாலதான் ஹமாஸ் துணிச்சலாக தன்னுடைய அலுவலகத்தை கத்தாரில் வைத்திருக்கிறது.
ஓகே
ஆனால் ஏற்கனவே இதே போன்று ஒரு ஒப்பந்தம் ஜோர்டானுக்கும் இஸ்ரேலுக்கும் இருந்தது. ஜோர்டா ஜோர்டானுடைய மன்னர் ஹுசைனுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு ஒப்பந்தம் இருந்தது. அந்த சமயத்தில் காலித் மிஷல்ங்கிற ஒருத்தர் வந்து ஹமாஸுடைய தலைவராக இருந்தார், காலித் மிஷால். அப்பொழுது வந்து ஹமாஸுடைய அலுவலகம் ஜோர்டான்ல தான் இருந்துச்சு, அம்மான்ல இருந்துச்சு. அப்பொழுது இவரை தாக்குதல் நடத்தி கொலை முயற்சி நடத்தின ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாகி அந்த ஜோர்டான் பாலஸ்தீ ஜோர்டான் இஸ்ரேல் ஒப்பந்தமே வந்து ஒரு கேள்விக்குறியாகி அமெரிக்கா தலையிட்டு அப்பொழுது அகமது யாசின் சிறையில் இருக்கார். ஹமாஸை தோற்றுவித்த அகமது யாசின் இஸ்ரேல் சிறையில் இருக்கார்.
ஓகே
இந்த ஒப்பந்தத்தை மீறிட்டாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா தலையிட்டதுனால அகமது யாசினையே வந்து வெளியிட வேண்டிய நிர்பந்தம் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் அகமது யாசினை பாலஸ்தீனத்தை வச்சு கொள்ளாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, பல்வேறு ஹமாஸுடைய தலைவர்களை ஏற்கனவே இஸ்ரேல் வந்து இதே மாதிரி கொலை நடந்திருக்கு.
இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்காங்க.
இன்னும் சொல்ல போனா பல உதாரணங்கள் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி நாலுல இவருடைய ஹமாஸுடைய தலைவர் அப்துல் அஜீஸ் அவரை கொலை பண்ணாங்க ரெண்டாயிரத்தி நாலுலயே.
ஓகே
ஏன் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இப்போ கூட ஹமாஸுடைய துணைத் தலைவர் சலே அல் அரூரி அப்படிங்கிறவர் அவரை வந்து வான் ஆள் இல்லாத விமானம் மூலமா தாக்குதல் பண்ணி கொலை பண்ணாங்க.
ஓகே ஓகே
இது வெளிப்படையா வந்து இஸ்ரேலே ஒத்துக்கிட்டாங்க. அப்ப ஏற்கனவே இந்த வரலாறு இருக்கிறது.
ஆனா இஸ்மாயில் ஹானியா இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் வந்து எந்த ஒரு கிளைமும் பண்ணவே இல்லையே.
பயப்படுறாங்கல்ல, ஈரான்ல நடந்திருக்கு இந்த விஷயம். இப்போ நீங்க இப்போ வந்து லெபனான்லயோ அல்லது இஸ்ரேல் is சிரியாவிலேயோ பாலஸ்தீனத்திலேயோ நடந்திருந்தால் நாங்க தான் செஞ்சோன்னு வெளிப்படையா சொல்லிடுவாங்க.
ஓகே ஓகே சிரியாவிலேயோ இது இஷ்யூ கிடையாது.
அது விஷயம் இல்லை.
ஆ
ஏன்னா அது ஏற்கனவே யுத்த களமா இருக்கு.
ஆமா
இப்ப இஸ்ரேலுக்கு பக்கத்தில் இருக்கிற லெபனான் யுத்த களமா இருக்கு, சிரியா ரத்த ரத்த கலரியில இருக்கு, ஜோர்டான் பிரச்சனையில இருக்கு, பாலஸ்தீனும் ஆப்வியஸ்லி அங்க போர் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஈரான்ல வந்து அட்டாக் பண்றது என்பது ஒரு நாட்டோட இறையாண்மையை தாண்டி நீங்க நாட்டுக்குள்ள அடிக்கிறீங்க. உங்களுக்கு வந்து ஈரானுடைய அரசுடைய விருந்தாளியாக இஸ்மாயில் ஹனியா போயிருக்கார்.
ஆமா, எக்ஸாக்ட் வார்த்தை விருந்தாளியா தான் போயிருக்காரு.
முக்கியம் பார்க்கணும், நீங்க விருந்தாளியா போயிருக்காரு. அப்ப ஒரு நாட்டுடைய விருந்தாளியா உள்ள போனவரை நீங்க வந்து ஏவுகணை மூலமா நான் தான் கொலை பண்ணேன்னு சொன்னீங்கன்னா அது இன்னும் மோசமான விளைவை ஏற்படுத்தும்.
குறிப்பா வந்து அமெரிக்காவே சொல்லியிருக்காங்க இஸ்ரேல் கிட்ட, நீ ஈரானை சீண்டாத, அவங்க அணு ஆயுதங்கள் வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து அமெரிக்காவே இதை வந்து எச்சரிக்கும் விதமா பேசியிருக்காங்க.
இல்லைங்க, அதாவது இல்லை, அதான் சொல்றேனே, ஈரான் ஆரம்ப காலத்துல ஈரானை ஈரானுக்கு வந்து பொருளாதார தடையை அமெரிக்கா விதித்த காலம்லாம் இருந்தது.
அதையும் தாண்டி பண்ணியிருக்காங்க அப்படின்னா. ஆமா
பராக் ஒபாமா பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறம் அந்த தடை நீக்கப்பட்டது. மீண்டும் வந்து ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் அந்த தடை போடப்பட்டது.
ட்ரம்ப் வந்த பிறகு
என்ன நம்ம ஏற்கனவே தெரியும், அமெரிக்காவில் டெமோக்ராட்டிக் இப்போ ரிபப்ளிக் இல்லை, ரிபப்ளிக் கட்சி எப்பொழுதுமே வந்து ஈரானை முழுமையாக ஆதரிப்பதில்லை. வலதுசாரி கட்சி அது. அது அது இஸ்ரேலை முழுமையாக ஆதரிக்கும்.
ஆமா,
ட்ரம்ப் கூட போய் அங்கே என்ன சொல்லிட்டு வந்தார், ஜெருசலம் வந்து இஸ்ரேலுக்கு சொந்தம்னு சொல்லிட்டு வந்தார்ல.
ஜெருசலேம ஆமா
ஆனால் இந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டின்னு சொல்லக்கூடிய ஜனநாயக பார்ட்டி இருக்குல்ல, அவங்க வந்து கொஞ்சம் நடுநிலையாக இருக்க முயற்சி பண்ணுவாங்க, கொஞ்சம் தான் முயற்சி பண்ணுவாங்க. அமெரிக்கா எப்பொழுதுமே இஸ்ரேலுக்கு ஆதரவு தான்.
ஆமா
அதுக்கு நிறைய நீண்ட நிறைய வரலாறு இருக்குது. அப்போ அதனால தான் வந்து இப்போ இருக்கின்ற அமெரிக்க அரசாங்கம் ஈரானை விட்டுருவோம், ஈரானுக்கு ஒரு பிரச்சனை தானே, மற்ற அரபு நாடுகள் அமைதியாக இருக்குது, உனக்கு பிரச்சனை வந்து ஹமாஸ் தான், ஹமாஸோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, அல்லது அந்த சண்டையே நிறுத்தணும்னு சொல்லி நம்ம பேசுகிறோம்.
ஓகே ஆமா,
ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டாங்க, அதில் குழந்தைகள் ஒரு முப்பதாயிரம் பேர் கொல்ல கொல்லப்பட்டிருக்காங்க
கொல்லப்பட்டிருக்காங்க. குறிப்பாக குழந்தைகளை தேடி தேடி இஸ்ரேல் கொல்றாங்க.
பண்றாங்க. ஆமா, அப்போ அதையே வந்து இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளவில்லை. இரண்டாவது, அமெரிக்காவும் சரி ஐக்கிய நாடுகளும் சபையும் சரி, இரண்டு நாடுகள் என்கிற அந்த கண்ணோட்டத்தில் இருக்காங்க, டூ நேஷன்.
ஆமா,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இஸ்ரேல் பாலஸ்தீனம் இரண்டு நாடாக பிரிந்த பொழுது எப்படி இருந்ததோ அப்படி கொண்டு வாங்க.
எப்படி இருந்ததோ
ஏன்னா ஐக்கிய நாடுகள் சபை தான் அப்படி ஒரு தீர்மானத்தை ஏற்றி இஸ்ரேல் ஒரு நாடு, பாலஸ்தீனம் இன்னொரு நாடு, ஜெருசலம் ரெண்டு நாட்டுக்கும் பொதுவான ஒரு நகரம், அதை அப்பொழுது ஏற்றுக்கொண்டார்கள்.
பாலஸ்தீனம் ஒரு நாடு. ஆனா இப்போ அவங்க கிரேட்டர் இஸ்ரேல் கான்செப்ட்ல அவங்க இருக்காங்க.
ஆமாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நடந்த யுத்தம், அந்த யுத்தத்துல வந்து பாலஸ்தீனம் சிதறடிக்கப்பட்டது.
யுத்தம். எஸ்,
அப்பொழுது அரபு நாடுகளும் இருக்கு, மேற்கு கரைக்கும் காசாவுக்கும் சம்பந்தம் இல்லாத அளவுக்கு ஆகி போயிடுச்சு, துண்டு துண்டா இருக்கு.
காசாவும் மேற்கரை பகுதி மட்டும்தான் இப்போ இருக்கு. ஆமா,
அப்ப இந்த காலகட்டத்தில் என்ன கேட்குறாங்க, இப்போ இப்போ ஹமாஸு பழையபடி கொடுத்துரு, நானும் ஒன்ன ஒத்து ஒத்துக்கிறேன், நீ ஆ அவர்கள் கேட்பது என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பாக பாலஸ்தீனம் எப்படி இருந்ததோ அப்படி கொடுத்துருங்க, இஸ்ரேலே நாங்கள் ஏற்றுக்கிறோம், முன்னாடி நாங்கள் ஏற்றுக்கல, உண்மை, இஸ்ரேலுங்கிற நாடை நாங்கள் ஏற்றுக்கல, எங்கள்கிட்ட இருந்து நீங்கள் தட்டி பறிச்சிட்டீங்க, உண்மைதான், யுத்தம் நடந்தது உண்மைதான்.
சிக்ஸ்டி செவனுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அப்படியே கொடுத்துருன்னு கேக்குறாங்க. ஓகே
ஆனால் இப்போ பிரச்சனை அப்படி இருக்கு, டூ நேஷன்ஸ் இதுக்கு வாங்க. ஆனால் இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி அப்போ நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், எப்போ நீங்கள் சண்டைக்கு வந்தீங்களோ ஏற்றுக்க மாட்டோம், பாலஸ்தீனம் இஸ்ரேலின் ஒரு பகுதி, அதுதாங்க பிரச்சனை.
ஓகே,
பாலஸ்தீனம் என்கிற நாடு இஸ்ரேலின் ஒரு பகுதி அப்படிங்கிறத நெதன்யாகு சொல்றாரு, நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் இஸ்ரேலை சார்ந்த ஒரு இஸ்ரேல் நாடுன்னு ஒத்துக்குங்க, நான் வேணா உங்களுக்கு தனி மாநில அந்தஸ்து தர்றோம், எங்களோட கண்ட்ரோல் இருந்துங்க, அதான் எங்க பிரச்சனை.
இஸ்ரேல்னு ஒரு பகுதி. ஓகே, அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் சபையும் நீங்க வந்து டூ நேஷன் கான்செப்ட் உறுதியா இருக்காங்களா இப்போ வரைக்கும்?
ஐக்கிய நாடுகள் சபை டூ நேஷன் கான்செப்ட்ல உறுதியா இருக்காங்க, அமெரிக்கா உறுதியா இருக்கு, டூ நேஷன் கான்செப்ட்ல இருந்துட்டு போங்களேன்.
ஓகே ஓகே, இல்ல எப்போதுமே அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்கும். ஆனா இந்த இடத்துல மட்டும் ஏன் டூ நேஷன் கான்செப்ட்ல உறுதியா இருக்காங்க?
எங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல டூ நேஷனை உருவாக்குனதே அமெரிக்கா தானே.
எஸ்,
ட்ரூமேன்கிற ஒரு ஜனாதிபதி தான் அப்ப இருந்தார். யார் இந்த ஜப்பான்ல குண்டு போட்டாரு, அவர் தான் அப்பொழுது ஜனாதிபதி. அவர் தெளிவாக அமெரிக்கா சொன்னது, ரெண்டு நாடா பிரிச்சுக்கிட்டீங்கல்ல, அது இருந்து போடணும். இஸ்ரேல் என்ன சொல்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு ஏன் எனக்கு சண்டைக்கு வந்தீங்க, நாங்கள் பிடிச்ச பகுதி நீங்க பிடிச்சிட்டீங்கப்பா, சண்டை போட்டீங்க, சரி, அதற்கான வந்து இழப்புகளை பாலஸ்தீனம் சந்தித்து விட்டது. இப்போ மீண்டும் வந்து இலகுவாக சுமூகமாக ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி இஸ்ரேல் இஸ்ரேல் பாட்டுக்கு இருக்கட்டும், பாலஸ்தீனம் பாலஸ்தீனம் பாட்டு இருக்கட்டும், நீங்க அவங்க நாட்டு விஷயத்துல தலையிட வேண்டாம், அவன் உன்னோட நாட்டு விஷயத்தை தலையிட மாட்டான். அந்த இடத்துக்கு அமெரிக்கா வந்து விட்டாங்க, அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோன்றாங்க இஸ்ரேல். ஐக்கிய நாடுகள் சபை மீண்டும் மீண்டும் பல நூறு தடவை அந்த தீர்மானத்தை கொண்டு வராங்க. ஆனால் இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற அந்த அனுசரணையை அமெரிக்கா விடலை. காரணம், ஏற்கனவே அமெரிக்காவுடைய அந்த அந்த செட்டப் என்னன்னா இஸ்ரேலுடைய ஆதரவு தான், அது மாற்ற முடியாது.
ஆமா, யூதர்கள் தான் கட்டுப்படுத்துறாங்க அமெரிக்காவை.
அது ஒன்று. இப்ப யுத்தம் வந்து ரொம்ப தீவிரமா தீவிரப்படுத்தப்பட்டு விட்டது. அப்ப ஈரானுடைய ஆதரவா இருக்கின்ற ஹிஸ்புல்லா இன்னைக்கு லெபனான்ல இருந்து இஸ்ரேல் அடிக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்க.
ஆமா,
இந்திய அரசாங்கம் கூட இன்னைக்கு லெபனானுக்கு யாரும் போகாதீங்க, லெபனான் வந்து மோசமான சுச்சுவேஷன்ல இருக்குன்னா இஸ்ரேலை ஒட்டி இருக்கிறது.
லெபனானுக்கு யாரும் போகாதீங்கன்னு சொல்றாங்க.
இந்த கோலன் பகுதி, இஸ்ரேலுடைய கோலன் பகுதி லெபனானை ஒட்டி இருக்கிறது, சிரியா ஒட்டி இருக்கிறது. அப்ப சிரியாவும் லெபனானும் இன்னைக்கு யுத்த கல கலரியாக இருக்குது, இங்க போகாதீங்கன்னு. ஹெஸ்புல்லா என்பது லெபனானில் இருக்கின்ற அரசியல் கட்சியாக இருந்தாலும் அவர்கள் ஒரு இனக்குழு தான், அவர்கள் ஒரு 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 போராட்ட குழு தான், ஆயுதமேந்திய குழு தான். அவர்களுக்கு முழுக்க ஃபண்டிங் பண்ணுவது ஈரான்.
ஈரான் தான் பண்றாங்க.
இப்ப ஈரான் வந்து தெளிவா சொல்லிட்டாங்க, நாங்க வந்து உங்க மேல யுத்தம் தான் நடத்துவோம், இது கடமை அப்படின்னு.
ஓகே, இஸ்மாயில் ஹானியாவுடைய ரத்தத்துக்கு நாங்க வந்து விடமாட்டோம், பழிவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப லெபனான் பழிவாங்கணும். இப்ப லெபனான்ல இருந்து அவர்கள் என்ன செய்ய போறாங்க, சண்டை போட போறாங்க. ஏன்னா ஈரான் தூரமா இருக்கு, லெபனான்ல இன்னைக்கு எல்லா இதுக்கும் வர ஆரம்பிச்சிச்சு. அதனாலதான் அமெரிக்காவுடைய அந்த வெளியுறவு செயலாளர் ஆண்டனி பிளிங்டன், ஆண்டனி பிளிங்டன் என்பவர் அமெரிக்காவுடைய வெளியுறவு செயலாளர். அவர் வந்து இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்துறாரு, சண்டை வேணாம், என்ன பிரச்சனை ஒன்று தெரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு இந்த இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டதுக்கு சீனா கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு.
ம்,
முதல் நாடா இஸ்லாமிய நாடுகளை விட முதல் முந்திக்கொண்டு சீனா கடுமையாக இஸ்ரேலை எச்சரித்திருக்கிறது.
சீனா.
இப்ப சீனாவும் ஈரான் சேர்ந்து கொண்டு யுத்தத்தை ஸ்டார்ட் பண்ணா இன்னைக்கு உலக யுத்தம் தான், இது பெரிய பிரச்சனையில கொண்டு போய் முடியும்.
ஓகே, ரஷ்யாவுடைய ஸ்டாண்ட் இதுல என்னவா இருக்கு தோழர்?
ரஷ்யா என்பது எங்க இருக்குன்னா துருக்கிக்கும் லெபனானுக்கு நடுவுல அவர்களுடைய எல்லை இருக்கு, அந்த துறைமுகம் இருக்கு.
நடுவில் இருக்கு. ஆமா
அவர்கள் ஏற்கனவே சீனாவோட நெருங்கிய நட்புல இருக்காங்க.
ஆமா,
ரஷ்யா இன்னைக்கு எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கு நடுவுல லிடானிங்கிற ஒரு ஆறு ஓடுது, ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரம் தான் ஆற்றுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம், அதுதான் எல்லை. ஏற்கனவே வந்து ஐக்கிய நாடுகள் சபையில ஹெஸ்புல்லாவோட இஸ்ரேல் ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அதாவது ஹெஸ்புல்லாவோட, ஹமாஸுங்கிறது இங்க, ஹெஸ்புல்லாங்கிறது லெபனானில் இருக்கின்ற ஷியா முஸ்லீம் குழுன்னு வைங்களேன், அது ஈரானுடைய அனுசரணையோடு இருக்கின்ற ஒரு குழு.
லெபனான்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கட்டுப்பாட்டுல இருக்கு. ஆமா, ஃபண்ட் பண்றாங்க.
அந்த ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்குமே ஒரு ஒப்பந்தம் நடந்தது அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் சபை மூலமா. என்ன சொன்னாங்கன்னா, இந்த லிடானி இந்த ஆற்று பகுதியில ஐக்கிய நாடுகள் சபையுடைய படையும் லெபனானுடைய படையும் மட்டும்தான் இருக்கணும், வேற இஸ்ரேலுடைய படைகள் இருக்கக்கூடாது. காரணம் என்னன்னா, இந்த ஆற்று பகுதியில வந்து இஸ்ரேல் ஏராளமான படையை குவித்து வைத்திருந்தது இந்த இந்த ஹெஸ்புல்லாவை ஒடுக்கணும்னு. இப்ப இந்த லெபனான் அரசும் சிரியா அரசுலாம் வந்து கையாளாகத்தனமா தான் இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. லெபனான்ல ஒரு ஆட்சி இருக்கு, சிரியால ஒரு ஆட்சி இருக்கு, ஜோர்டான்ல ஒரு ஆட்சி இருக்கு.
ஆமா, சிரியால ஒரு ஆட்சி இருக்கு.
ஆனால் இந்த ஆட்சிகள் எல்லாம் வந்து ஒரு பெரிய பலமுள்ள ஆட்சிகள் அல்ல.
ஆமா,
இப்ப லெபனானில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் வந்து ஒரு ஜனநாயக ரீதியா பேசுறாங்களே ஒழிய அவர்கள்ட்ட வந்து பெரிய இராணுவம் கிடையாது.
ஆயுதமேந்திய குழுக்கள் தான். ஆமா,
சிரியால பெரிய இராணுவம் கிடையாது. ஆனால் இந்த இனக்குழு இருக்கு பாருங்க, இந்த ஹெஸ்புல்லா, அது லெபனானுடைய ஆட்சியாளர்களுடைய ஆதிய இராணுவத்தை விட வலிமையானது.
ஹிஸ்புல்
அதை புரிஞ்சுக்கணும்.
ஓகே
அப்ப அவர்கள் தான் இன்னைக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பலம் புரிந்தியவர்களா இருக்காங்க தெற்கு லெபனான்ல.
ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
அப்ப இந்த ஆற்றங்கரையோரத்தில் ஹெஸ்புல்லா படை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டும், அதே மாதிரி இஸ்ரேலுடைய படை வந்து வெளியேறணும்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம். இன்னைக்கு ஈரானுடைய இந்த அறிக்கைக்கு பிறகு அந்த ஒப்பந்தம் மீறப்பட்டிருக்கிறது. முக்கியமான பார்க்கணும். இந்த ஒப்பந்தம் மீறப்பட்டதன் காரணமாக இந்த லிடானி ஆற்றங்கரையோரத்தில் ஹிஸ்புல்லாவுடைய படை குவி குவிக்கப்பட்டு வருது. அதே மாதிரி இந்த ஆற்றங்கரைக்கு இந்த பக்கம் இஸ்ரேலுடைய படை குவிக்கப்பட்டிருக்கிறது.
இஸ்ரேலுடைய படை குவிக்கப்பட்டிருக்கிறது.
அப்ப யுத்தத்துக்கான சூழல் சூழ்ந்திருக்கு.
போர் மேகங்கள் சூழ்ந்து விட்டன.
அதனாலதான் இந்திய அரசு வந்து லெபனான்ல யாரும் இருக்காதீங்க, பெய்ரூட், இந்திய லெபனானுடைய தலைநகரம் பெய்ரூட்ல இருந்து வெளியேறுங்க அப்படின்னு.
ஓகே
எப்ப வேணாலும் நடக்கலாம்.
ஓகே
அப்ப இந்த வருகின்ற இது யுத்தம் மோசமான யுத்தமாக இருக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி இப்போ வந்து அதான் காலங்காலமா நடக்குத யுத்தம் அப்படின்னு இல்லை.
ஓகே
ஏனென்றால் ஈரானில் வைத்து இந்த இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டதை ஈரான் எளிதாக எடுத்துக்கொள்ளல, எளிதாக எடுத்துக்கொள்ளல.
பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க.
அது ஒரு கௌரவ பிரச்சனை வேற.
அதுவும்
தங்களுடைய பாதுகாப்பை மீறி வந்து நம்ம விருந்தாளியை கொண்டா, இப்ப நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளியை ஒருவர் கொலை செய்து விட்டால் நாம் எவ்வளவு கோபம் கொள்வோம். அப்படிப்பட்ட கோபத்தை ஈரான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது. ஒரு நேரடியாக அந்த அந்த யுத்த பிரகடனம், அதற்கு பயந்து தான் இன்னைக்கு இஸ்ரேல் வந்து நான் தான் பொறுப்பேற்று முடியல.
பொறுப்பேற்காம இருக்காங்க. குறிப்பா ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்குவதற்காக லெபனான்ல இருந்து இஸ்ரேலை தாக்க போறாங்க.
என்ன காரணம்னா, நீங்க இஸ்ரேலிலிருந்து ஈரான் வந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் இருக்காங்க.
ஆமா
இஸ்ரேல், லெபனான், அதுக்கப்புறம் சிரியா, அதுக்கப்புறம் ஈராக்கோட பகுதி, அதுக்கப்புறம் தான் ஈரான்.
ஆமா,
ஒரு மூன்று நாடை தாண்டி வரணும்.
ரொம்ப தூரம் டிஸ்டன்ஸ். ஆமா
அதனால ஆனால் இது என்னன்னா, இப்படி இருக்கும் பொழுது எப்படி ஈரானில் இருக்கின்ற இஸ்மா இஸ்மாயில் ஹனியாவை வந்து கொலை செய்தார்கள் என்பதுதான் முக்கியமானது.
ஆ ஆமா ஆமா,
எங்கிருந்து அந்த ஆளில்லா விமான ஏவுகணை வந்தது?
ஏவுகணை வீசினாங்க.
அப்ப ஏதோ ஒரு கடல் பரப்புலேருந்து வந்திருக்கு, நிச்சயமா இஸ்ரேலேருந்து வரல.
ஆமா,
ஏன் இஸ்ரேல் வந்து பொறுப்பேற்றுக்கலைன்னா, இஸ்ரேலிருந்து இந்த ஏவுகணை போகல, அந்த ஏவுகணை கடல் மட்டத்திலிருந்து ஒரு கப்பலிலிருந்து வந்திருக்கிறதா சொல்றாங்க. அது யாரோட கப்பல், யாரோட ஏவுகணை, இதெல்லாம் இன்னைக்கு ஆய்வுக்குட்படுத்தப்பட்டு இன்னைக்கு விசாரணைக்கு போயிட்டு இருக்கு. இஸ்ரேல் அமைதியா இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பட்டவர்த்தனமாக தெரியும் இது இஸ்ரேலுடைய வேலை தான், மொசாத்துடைய வேலைன்னு.
பண்ணியிருக்காங்க. ஆமா,
இப்போ இது இஸ்ரேலுக்கு எப்பவுமே ஒரு விஷயம் இருக்கு என்னன்னா, நாங்கள் இப்படிதான் இருப்போம். இஸ்ரேலுடைய இராணுவ வெளியுறவுத்துறை செயலாளர் அவர் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருன்னா, இஸ்ரேலுடைய உள்நாட்டு கட்டமைப்பு, உள்நாட்டு பாதுகாப்பில் நாங்கள் எந்த சமரசமும் செய்து கொள்வதில்லை.
செய்து கொள்ள மாட்டோம்.
முக்கியமான ஸ்டேட்மெண்ட். இஸ்ரேலுடைய உள்நாட்டு பாதுகாப்பில் நாங்கள் எந்த சமரசமும் செய்து கொள்ள மாட்டோம் என்று இஸ்ரேலுடைய இராணுவ செய்தியாளர், இராணுவ செய்தி தொடர்பாளர் சொல்றாருன்னா என்ன அர்த்தம்னா, நாங்கள் இப்படித்தான் இருப்போம், எங்களுக்கு பிரச்சனை, நாங்கள் ஏற்கனவே வந்து ஒரு ஹிட் லிஸ்ட் வச்சிருக்காங்க. அதாவது இஸ்ரேலை பொறுத்தவரை எப்பொழுதுமே ஒரு ஹிட் லிஸ்ட், இவர்கள் எல்லாம் எதிர்காலத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் கொல்லப்படுவார்கள். அப்படித்தான் யாசர் அரஃபாத் கொல்லப்பட்டார், அப்படித்தான் அகமது யாசின் கொல்லப்பட்டார், அப்படித்தான் அப்துல் அஜீஸ் கொல்லப்பட்டார், அப்படித்தான் இந்த துணை பிரதமராக இருந்த துணை ஹமாசுடைய துணைத் தலைவராக இருந்த சலே அல் அரூரி கொல்லப்பட்டார். இதெல்லாம் ஹிட்லிஸ்ட்ல இருந்தவங்க தான்.
ஓகே, கடைசியில இஸ்மாயில் ஹானியா.
அந்த ஹிட்லிஸ்ட்ல இன்னும் பலரும் இருக்கிறார்கள்.
ஓகே,
காலித் மிஷல் இருக்கிறார். காலித் மிஷல் ஏற்கனவே பல முறை தப்பிச்சுக்கிட்டே இருக்கார். அவர் ஏற்கனவே ஜோர்டானிலே கொல்லப்பட்டிருக்க வேண்டும். இஸ்மாயில் ஹனியா கொல்லப்படுவார் என்று இஸ்மாயில் ஹனியாவுக்கே தெரியும்.
சரி. ஆமா,
அதனாலதான் அவர் வந்து கத்தார்ல இருந்தார்.
கத்தார்ல இருந்தாரு.
ஏன்னா கத்தாருக்கும் ஜோ இஸ்ரேலுக்கும் ஒப்பந்தம் செய்ய முடியாது. அவர் கரெக்டா வந்து ஈரானுக்கு போனாரு, கொண்டுட்டாங்க. அப்ப எந்த அளவிற்கு துல்லியமாக கண்காணிக்கப்படுகிறார்கள் என்பது முக்கியம். கண்காணிக்கப்படுகிறார்கள். இப்ப இப்ப ஈரானுக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம ஊர் கௌரவ பிரச்சனை மட்டும் இல்ல, அவர்களுடைய பாதுகாப்பு குறைபாடை பற்றி இப்போ வந்து அவங்களுக்கு அக்கறை வந்திருக்கும்.
கௌரவ பிரச்சனை,
நம்ம ஊர்ல ஒருத்தனை கொல்ல முடியுதுன்னா நம்மளை கொலை பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இப்ப நம்ம ஜனாதிபதிக்கு என்ன பாதுகாப்பு?
பாதுகாப்பு.
இப்ப அவ நம்மளுடைய அதிக அதிக அதிகார மட்டத்தில் இருப்பவர்களுக்கு என்ன பாதுகாப்புங்கிற நடந்தது.
இப்பதான் சமீபத்தில் ஒரு ஹெலிகாப்டர் விபத்துல ஒரு அதிபர் இறந்து போனாரு.
அப்ப இது ஈரான் வந்து எளிதாக கடந்து போய்விட முடியாது.
ஓகே,
இப்ப எளிதா இப்ப என்ன செய்யும், ஈரானிலிருந்து நீங்க வந்து ஏவுகணை ரொம்ப தூரம் வந்து அடிக்கிறதுனால துல்லியமாக அடிக்க முடியல, ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்.
அதனால லெபனான்ல இருந்து அடிப்பாங்க.
இப்ப தன்னுடைய படைகளை லெபனானில் ஹிஸ்புல்லா மூலமாக ஈரானுடைய புரட்சிகர படை என்று ஒன்று இருக்கிறது.
ஆமா,
நம்ம ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஈரானுடைய புரட்சிகர படை தளபதியைத்தான் வந்து இஸ்ரேல் மொசாத் வந்து கொலை செய்ததாக அந்த நேரடியாக ஈரானுடைய சிரா சிரியாவில் இருக்கின்ற துறைமுகத்தில் வச்சு அடிச்சாங்கல்ல ட்ரெயின் மூலமா.
சிரியால வச்சு கொன்னாங்க. ஆமா,
அப்ப அதுக்கே வந்து ஏற்கனவே ப வந்து பழி வாங்குற வேலையை செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஈரானுக்குள்ளேயே டெஹரான்ல, ஈரானுடைய தலைநகரத்தில் டெஹரான்ல இருந்த தன்னுடைய விருந்தாளி அவருக்குண்டு ஒரு பாதுகாப்போடு இருக்கின்ற ஒரு இடத்துல அவருடைய மெய்க்காப்பாளரும் அவரும் கொல்லப்பட்டிருக்கார், இஸ்மாயில் ஹனியாவும் கொல்லப்பட்டிருக்கார் என்றால் இது ஈரானுக்கு ஒரு பெரிய கௌரவ பிரச்சனை. இது அவ்வளோ எளிதாக முடிஞ்சிடாது. இது ஒரு நிச்சயமாக ஒரு பெரிய யுத்தமாக மாறக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு
ஓகே. அதாவது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான போரா மாற வாய்ப்பு இருக்கு.
போராக மாறிவிடும் தான் சொல்றாங்க.
ஓகே,
காரணம் என்னவென்றால், இது வந்து ஏற்கனவே அந்த யுத்தம் ஸ்டார்ட் ஆச்சு.
ஆமா,
மறைமுகமா அவங்க ஏவுகணை அடிச்சாங்க, இவங்க ஏவுகணை அடிச்சாங்க, இப்படி போய்கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது இந்த லெபனான் இருக்கின்ற இந்த ஆற்றங்கரையோரம் ஹிஸ்புல்லாவோட படைகள் இந்த இந்த ஒப்பந்தத்தை மீறி குவிக்கப்பட்டிருக்கிறது. பட்டவர்த்தனமா இஸ்ரேலும் குவித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப இது என்ன ஆகுன்னா அடுத்து போராதான் மாறும், நேரடி போராக மாறும். எப்படி ஹமாஸ் அடிக்கிறீங்களோ அது மாதிரி இன்னைக்கு லெபனான்ல இருக்கின்ற ஹிஸ்புல்லாவோட உங்களுக்கு யுத்தம்.
ஓகே.
நீங்க ஹமாஸ் அடிச்சிட்டீங்கன்னா ஹமாஸ் மட்டும் தான் சண்டை போடும். ஹிஸ்புல்லா அடிச்சீங்கன்னா ஈரான் வந்து சண்டை போடும்.
ஈரான் கூட வருவாங்க,
இப்ப ஈரான் வந்தால் சைனா வருமா வராதா? சைனா வந்தால் ரஷ்யா வருமா வராதா?
ரஷ்யா வருவாங்க,
அப்ப இஸ்ரேலுடைய ஆதரவான அமெரிக்காவோட நிலை என்ன? தேர்தல் நடக்க போகுது நவம்பர்ல. தேர்தலுக்கான வேலையில அமெரிக்கா தலையிடுமா என்கிறது ஒரு கேள்வி இருக்கிறது. ஐரோப்பிய யூனியன் இஸ்ரேலை ஆதரிக்கல. ஏற்கனவே ஐரோப்பிய யூனியன் உட்பட பல நாடுகள், நார்வே உட்பட பல நாடுகள் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறாங்க.
பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறாங்க.
நீங்க செய்யறது தப்புன்னு சொல்றாங்க. இப்பொழுது இஸ்ரேல் தனித்து விடப்பட்டிருக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இஸ்ரேல் அமெரிக்கா ஆதரவு மட்டும் நம்பிதான் இருக்கு, அதை மட்டும் நம்பி இருக்கிறது. யுத்தம் வந்தால் இஸ்ரேல் கடுமையாக சேதமடையும்.
ஓகே,
அதுதான் உண்மை. கடுமையாக சேதமடையும். அந்த இடத்துக்கு இன்னைக்கு ஈரான் நகர்ந்து இருக்கிறது. அதனாலதான் இந்த இந்த கொமேனியுடைய, இந்த அயதுல்லா கொமேனியுடைய அந்த ஸ்டேட்மெண்ட், இதற்கு நாங்கள் பழி வாங்குவோம், அவருடைய இஸ்மாயிலுடைய பழி வாங்குவோம், அவருடைய ரத்தம் வீணாகி விடாது என்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் பவர்ஃபுல்லான ஸ்டேட்மெண்ட், சும்மா கடந்து போயிடுற ஸ்டேட்மெண்ட் அல்ல அப்படின்னு நான் பாக்குறேன்.
ஸ்டேட்மெண்ட், இஸ்மாயில் இஸ்மாயில் ஹானியாவுடைய ரத்தத்திற்கு பழி வாங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி சார். அதாவது இஸ்மாயில் ஹானியாவுடைய மரணத்தின் காரணமாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான ஒரு போர் மூல வாய்ப்பு இருக்கு. இந்த போர் மேகங்கள் வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான எப்படி சூழ்ந்திருக்கு, அந்த பின்னணியை வந்து ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக லெபனான்ல இருந்து இஸ்ரேலை ஈரான் தாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஈரான் தாக்கும் என்றால் சைனா ஆதரவுக்கு வருவாங்க, ரஷ்யா ஆதரவுக்கு வருவாங்க. இது ஒரு மிகப்பெரிய உலக போராவே முழுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ஹலீம் சார்.